மகாஜனா காலேஜ் ரோட்டிக்கா பாருங்க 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 ஹோட்டோக்கு அந்த மாதிரி இருக்கு. பாருங்க, கிரில் எல்லாம் போடுறாங்க.
Five under seven.
வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறேன்டா, ஒரு ஒன்று கூடல் தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்று சந்திக்கிற நாள் உண்டு. மகாஜனா காலேஜ் ஸ்போர்ட்ஸ் உண்டு. இங்கே ஃபுட்பால் டூர்னமெண்ட் நடக்குது. இப்போ கன மக்கள் வந்திருக்காங்க. தாய உணவுகள் எல்லாம் இருக்குது. இங்கே எல்லாம் வந்திருக்காங்க. எவ்வளோ ஹார்னிக்கண்டு அப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படின்ட்டு, எவ்வளோ எவ்வளோ சனங்கள் வந்திருக்கு, எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கன்ட்டு போய் பார்ப்போம் வாங்க. இதில் பாருங்க, ஃபுட்பால் நடந்து கொண்டு இருக்குது.
Under nineteen union team, you have to report at the pitch number five immediately.
Contact, stop. Contact pink center. Is there. Contact goalkeeper. Shut pass. Obstruction, both. Both out.
Go on, take your time.
By under five, under seven, under nine, under eleven, under thirteen, all the children.
பாருங்க, கிரில் எல்லாம் போடுறாங்க. ஆ
சிவா இஞ்சால வாங்க பாலகுமார், இஞ்சால வந்து நில்லுங்க.
தாயன் லேக்கியா? தாயன் லேக்
நல்ல தரதா
இல்லை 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 மெயின் ஆளா? ஆனா அவ்வளோதானா?
மகாஜனா கடை மாயனா பாவிக்கு
மா மாஜனா பாபிக்கியா? பாருங்க, பெரிய பெரிய பாபிக்கு சிக்கன் எல்லாம் போடுறாங்க. சிக்கன் லெக்கன் தாய்.
இல்லை, உங்களோட வீடியோ இல்லை இல்லை, இதை இந்த உங்களோட இதில் அவ்வளோ வருது.
ஆ கடையிலையா? பாருங்க, தோசை அப்பம் எல்லாம் போடுறாங்க. தோசை சம்பல் சாம்பார் கொடுக்குறீங்களா? ஆ எவ்வளோ என்ன ஒரு போர்ஷன்?
Three fifty.
Three ஃபிஃப்டியா? ஆ sir Divakaran ஹோய் சார். இங்கே தான் பே பண்ணணுமா? ஆனால் இங்கேயா பே பண்ணுறது? ஓகே, எடுங்க எடுங்க எடுங்க. எப்படியோ ஹாய், என்ன விளையாடி முடிஞ்சா? ஆ வின் பண்ணிட்டீங்களா இல்லை ரோவா? படுத்த வின் தானா? பாருங்க, கொத்து ரொட்டி எல்லாம் இங்கே இது கொஞ்சம் நல்லா இருக்கு போல. டூர்னமெண்ட் எப்படி போய்க்கின்றது?
நல்லா போய் கொண்டு இவர்தான் சீப்பு
ஆ சீப்பு வர்றா நானா கொத்து. இது என்ன கூ என்ன இது கொத்து கறியா? அந்த மாதிரி இருக்கு பாருங்க. கொத்துக்கு என்ன?
கொத்துக்கு கறி
ஓ ஒரு ஒரு இது முடிஞ்சு என்ன?
ஒன்று முடிஞ்சது, ரெண்டாவது
ஒன்று ரெண்டாவது என்ன? அது என்ன இது? டீயா?
அது டீக்கு போடுவது.
டீக்கா? டீயா? ஆ டீ என்ன?
அந்த மாதிரிக்குன்ற ரொட்டிக்கா முட்டையெல்லாம் போட்டு அந்த மாதிரி அடிக்கிறீங்க. பாருங்க, இது என்ன கூலா?
கூல் கூல்.
கூலா பாத்தீங்களா அப்படி என்ன பாருங்க, நண்டை பாருங்க, நண்டை பாத்தீங்களா எப்படி கூலன்னு பாத்தீங்களா? ஸ்பெஷலோ ஜப்னா கூல் என்ன எல்லாம் அதுலயே இருக்கு என்ன?
இது நண்டு இறால் எல்லாம் இருக்கு.
ஓ, அப்படியே போடுங்க. பாத்தீங்களா, இறால் நண்டு எல்லாம் ஸ்பெஷலா போட்டிருக்கு என்ன?
இவன் இவன் ஒரு சீப் குக்.
அது பார்த்துட்டேன் நான் வேற. ரோல் எல்லாம் இப்போ வெஜ் ரோல் அது. வெஜ் ரோல் பாருங்க புரிபடுது. இங்கே இருக்கு, மேக் பண்ணி வச்சிருக்காங்க ரோல். இது பொரிச்சு பொரிச்சு கொடுக்குறது. பாருங்க எவ்வளோ மக்கள் பார்த்தீங்களா? பாருங்க ஹொட்டோக்கு பாருங்க, ஆனியன் எல்லாம் ஹொட்டோக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ரொட்டி போய் கொண்டிருக்கு, கொத்து ரொட்டி பார்சல் போய் கொண்டிருக்குது. கொத்து ரொட்டி என்ன விலை? ஏழு பவுனா?
ஏழு பவுன் மட்டன் கொத்து ஏழு பவுன்.
ஏழு பவுன் மட்டன் கொத்து ஏழு என்ன? வெஜ்ஜி கொத்து
மட்டன் கொத்து இருக்குது, வெஜ் கொத்து இருக்குது, எக் கொத்து இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கா? ரைட், நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. பாருங்க பாருங்க எவ்வளவு மக்கள்கிட்ட பார்த்தீங்களா? மக்கள் சாப்பாட்டு கியூவில் நிற்கிறாங்க. இது மகாஜனா காலேஜ், ஒவ்வொரு வருஷம் நடக்கிற மகாஜனா காலேஜ் ஸ்போர்ட். கூழ் இருக்கு, கொத்து ரொட்டி இருக்குது, கோழி புக்கை. பார்த்தீங்களா மக்களை? பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள்? இல்லை பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஒன்று கூடல் மகாஜனா காலேஜ். தமிழ் புலம்பெயர் தமிழ் மக்கள் ஒன்று கூடி சந்தோஷமா இருந்து டீ பாருங்க, அவர் அண்ணன் டீ வச்சு கொண்டிருக்கார் பாருங்க. அந்த மாதிரி டின்பால்ல டீ வச்சு கொண்டிருக்கார். தேயிலை இல்லைங்களா? இஞ்சி போடல, இஞ்சி போட்டால் தான் நல்லா இருக்கும் என்ன? ஆ, டீ எல்லாத்தையும் ஏலக்காய் போடணும் ஐயா டீக்கு. இந்த தோசை தோசை சுடுறீங்களா? ஒரு போர்ஷன் த்ரீ ஃபிஃப்டியா? பாருங்க அங்கே அப்பம் இருக்கு பாருங்க.
மலர் மலிந்து மறையுரைத்து மறுவிலாத சுடர் விரித்து மலர் மலிந்து மறையுரைத்து மறுவிலாத சுடர் விரித்து தவம் ஒளிந்த மாஜனாவை தாங்கு கொடியின் தாழ் பணிவோம். தவம் ஒளிந்த மாஜனாவை தங்கு கொடியின் தாழ் பணிவோம். தனமளிக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது பாரடா. தனமளித்து தவமிகுந்து தாவியாடும் கொடியிது. தனமளித்து தவமிகுந்து தாவியாடும் கொடியது. மனமகிழ்ந்து மலர்கள் தூவி வாழி என்று வணங்குவோம். மனமகிழ்ந்து மலர்கள் தூவி வாழி என்று வணங்குவோம். கொடி பறக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது பாரடா. கோலமுற்ற கோளிலங்க கொடி பறக்குது பாரடா. கொடி பறக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது பாரடா.
மகாஜன கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் ராசையா சம்பந்தன் அவர்கள் தலைமையுரை வழங்குவார்.
இது இந்த நாட்டில் தமிழ் பழைய மாணவர் சங்கம் ஒன்று நடாத்துகின்ற மிக பழைய நிகழ்வாகும். இந்த வகையில் மகாஜனன் என்ற வகையில் உங்கள் சங்கத்தின் தலைவர் என்ற வகையிலும் மிக பெருமை அடைகின்றேன். இன்றைய விழாவில் பிரதான நிகழ்வான உதைபந்தாட்டத்தில் மட்டும் அறுபத்தெட்டு விளையாட்டுக் குழுக்கள் பன்னெண்டு வயது பிரிவுகளில் விளையாடுகின்றன. இதனுடன் வலைப்பந்தாட்டமும் வேறு விளையாட்டுகளும் சிறுவர்களுக்கான நடைபெறுகின்றன.
வணக்கம் ஐயா, எப்படி டூர்னமெண்ட் போய்கொண்டிருக்கு?
வணக்கம் வணக்கம். எப்படி? சூப்பராக இருக்குது. நிறைய தமிழாக்கள் வந்திருக்காங்க. அஹ் எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
சூப்பர்.
சூப்பர் என்ன?
யா, மறக்காமல் நீங்கள் அசாத் வியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதில் பார்த்தீங்களா அவ்வளோ கார் நிற்கின்ற பாருங்க. அப்படி காட்டுறேன் உங்களை சுற்றியா. இந்த கார் பார்க்கிங் எல்லாம் ஃப்ரீ தான். Entrance free, car park free, எல்லாம் ஃப்ரீ. சாப்பாடு மட்டும்தான். ஒரு கொத்து ரொட்டி ஏழு பவுன், கூழ் ஏழு பவுன். இந்த வடை இருக்குது, ரோல் இருக்குது, கேக் இருக்குது. மேட்சா ரமான் விளையாடுற என்ன?
Olympic எத்தனை அடிச்சிருக்காங்க? ஏழு அடிச்சிருக்காங்களா?
சன்ரைஸும் அடிச்சிருக்கு. ஆனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ஆ, வணக்கம் ராசன், எப்படி
சொல்லுங்க, எல்லாம் எங்கிற ஃப்ரெண்டாக எல்லாரும் கேளுங்க.
ஆ, எப்படி டூர்னமெண்ட் எப்படி இருக்கு?
நிலப்பாடு
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா என்ன? ஆ, ராசன் எப்படி?
நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ஃபுட்பால் மேட்சில் அந்த என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு, என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கு, எல்லாம் வந்து நன்றாக நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அடுத்ததுக்கு என்ன மூவிங்.
ஆ
அசாத்து வியூஸில் போய் அந்த இதை இருக்கா பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்சு கொண்டால் அதை பற்றி கண்டினியூ பண்ணுங்க. அப்படி அதில் பல பண்ணி அதை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு நல்லா இருந்தால் வியூ பண்ணுங்க, இல்லாட்டி லைக் பண்ணுங்க, இல்லாட்டி ஷேர் பண்ணுங்க.
ஆ
ஓகே அண்ணா, யூடியூப்ல வரும்.
Krishna, I think Krishna, I think we Kavin Manimaran.
என்ன உங்களுக்கு support எப்படி கத்துறாங்க தொட்டது.
Thank you.
First place goes to.